வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் முத்து வேலனின் வப்பாட்டி மகன் மு கருணாநிதி அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். தீகா ஓவியா மேடையில் பேசும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பார்ப்பனருக்கு பிறந்த வப்பாட்டி மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டதால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல சமுதாயமும் பயங்கரமான கோபத்தில் இருக்குது. இப்போ என்னுடைய Vamanaa சேனலில் உண்மையிலேயே யார் வப்பாட்டி மகன்கள் அப்படிங்கிறத நிரூபிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இலக்கிய சான்றுபடி களவு மணம் கற்பு மணம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். களவு மணம் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த தீக்கா காரணங்களாம் செய்கிறானுங்களே கள்ள திருமணம், தாலி கட்டாமல் செய்யக்கூடிய கள்ள திருமணம், சுயமரியாதை திருமணம், உடன்போக்கு ஓடி போய் திருமணம் செய்கிறது, கள்ள உறவு வச்சுக்கிறது, அதுக்கு பேர் தான் களவு மணம். கற்பு மணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வைதீக முறைப்படி அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஐயர் வைத்து முறைப்படி யாகம் வளர்த்து தாலி கட்டி செய்யக்கூடிய திருமணத்திற்கு பெயர் தான் கற்பு மணம். அப்படிப்பட்ட கற்பு மணத்தை புரிந்தவள்தான் இந்திரனின் மகளாகிய தெய்வானை, முருகப்பெருமானின் மனைவியாகிய தெய்வானை. இந்த தீக்கா காரணங்களாம் தெய்வானை வந்து முருகப்பெருமானோட மனைவியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பானுங்க மேடை போட்டு. என்ன காரணத்துக்காக தான், அதாவது வைதீக முறைப்படி கற்பு மணத்தை புரிந்ததால் தெய்வானை முருகனின் மனைவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருப்பான். என்னமோ இவன் தான் வந்து முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் பண்ணி வச்சு டைவர்ஸ் பண்ண மாதிரி பேசிகிட்டு இருப்பான் இவன் முட்டாப்பைய. ஆனால் இந்திரனின் மகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு உரிமைப்பட்டவர்கள் தான் இந்திரன் மற்றும் தெய்வானை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். உண்மையிலேயே யார் வப்பாட்டி மகன்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழக அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க. அப்பம் பேர் தெரியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய புள்ளி, திமுகவில் ஒரு முக்கிய புள்ளி, இப்போ இல்லை அவர், கடந்த காலத்தில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தவர். திமுகன்ற கட்சி உருவாகிறதுக்கு அவர் தான் காரணம். அவரை வந்து அரசியல் வரலாறுல அப்பம் பேர் தெரியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அது யாராக இருக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நான் வந்து அவரோட பேரை சொல்ல விரும்பலப்பா. அதே போல் கருணாநிதி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, முத்துவேலனுக்கு கருணாநிதி மூன்றாம் மனைவியின் மகன். மூன்றாம் மனைவின்னு சொல்லி டீசெண்டாக சொல்ல வேணாம், அதாவது மூன்றாவது வப்பாட்டியின் மகன் தான் கருணாநிதி. மூன்றாவது மனைவியான அஞ்சுகம் அம்மையாரோட கழுத்தில் இருக்கக்கூடிய தாலி வந்து காணாமல் போயிடுது. திருட வந்து தூக்கிட்டு போயிடுறான். நெஞ்சுக்கு நீதியில் கருணாநிதி வந்து எழுதியிருக்கார், தன்னுடைய கைப்பட எழுதியிருக்காரு.
திருட வந்து என் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை வந்து தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புருஷனான முத்துவேலன்கிட்ட அஞ்சுகம் சொல்கிறாங்க. உடனே முத்துவேலன் என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் கூட கவலைப்படாமல், அட பரவாயில்ல விடுமா, தாலி தானே தூக்கிட்டு போனால் போயிட்டு போகிறா விடு அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக சொல்லிட்டாப்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அஞ்சுகம் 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 யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கருணாநிதியோட அம்மா. அதாவது அஞ்சுகம் கருணாநிதியோட அம்மான்னு சொல்கிறத விட முத்துவேலனுக்கு மூன்றாவது பொண்டாட்டி, அதாவது சுருக்கமாக ஒரே வார்த்தையில் நச்சுன்னு சொல்கிறதா இருந்தால் முத்துவேலனோட வப்பாட்டி, மூன்றாவது வப்பாட்டி அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். என்னடா இது ரொம்ப அநாகரிகமாக வார்த்தையை விடுறாளே அப்படின்னு நினைக்காதீங்க, நான் உண்மையை தாங்க சொல்கிறேன். இந்த வப்பாட்டி கலாச்சாரம் அப்படின்னாலே அது திக திமுகவுக்கு தான் பொருந்தும். அதனால் உண்மையான வப்பாட்டி மகன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கருணாநிதி தான். அதே போல் கடந்த காலத்தில் கருணாநிதியோட ஜாதி பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சின்ன மேளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இப்போ வந்து இசை வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் கடந்த காலத்தில் வந்து அவங்கள வந்து சின்ன வே சின்ன மேளம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அது என்ன அது சின்ன மேளம் பெரிய மேளம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெரிய மேளம் அப்படின்றது நல்ல காரியத்துக்கு திருமண நிகழ்ச்சியெல்லாம் கொட்டக்கூடியது. சின்ன மேளம் அப்படின்றது இந்த பூம் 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 மாட்டுக்காரெல்லாம் வச்சுருப்பான் பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு மேளம் வச்சுட்டு அடிச்சிட்டு இருப்பான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு மேளத்தை வச்சு அடிக்கிறதுக்கு பேர் தான் சின்ன மேளம். வைகோ கூட கருணாநிதியை பார்த்து சொன்னார், எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி உருவானப்போ வைகோ வந்து கருணாநிதியை கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னாப்புல அப்படின்னா, உங்கள் கருணாநிதி நல்லா ஊதுவார், உங்கள் கருணாநிதி நல்லா நாதஸ்வரம் ஊதுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அதுதான் அதுக்கு பேர். இப்போ வந்து நாகரிகமாக இவங்க வந்து இசை வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மா பேரை வந்து மாற்றி வச்சுக்கிட்டாங்க. பேரை மாற்றி வச்சுக்கிட்டதால் கருணாநிதி ஒன்றும் உயர்ந்த ஜாதியெல்லாம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் அந்த சின்ன மேளம் அப்படின்றது மறைஞ்சி போயிடாது. அதே போல் ஈவே ராமசாமி எடுத்துக்கோங்க. ஈவே ராமசாமிக்கு மணியம்மை வந்து வப்பாட்டி. நம்ம தமிழ்நாட்டில் கற்பு கரசியான திலகவதி புனிதவதி இவங்களுக்கெல்லாம் சிலை கிடையாது. ஆனால் ஈவே ராமசாமிக்கு ரெண்டாவது பொண்டாட்டியாக வப்பாட்டியாக வந்த வளர்ப்பு மகளான மணியம்மைக்கு தான் சென்னை வேப்பேரியில் சிலை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஈவே ராமசாமி, மணியம்மை, தி க வீரமணி இவங்க மூணு பேருக்கும் சேர்த்து, குறிப்பாக மணியம்மையோட கழுத்தில் தாலி இல்லாமல் இருக்கக்கூடாது, அது வந்து கள்ள உறவு, எனக்கு தனிப்பட்ட முறையில் கள்ள உறவுனா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு முறைப்படி இந்த மூணு பேர் ஃபோட்டோவையும் பிரிண்ட் அவுட் எடுத்து மூணு பேர் கழுத்துலேயும் தாலியை கட்டி விட்டுட்டேன். திருப்பியும் சொல்கிறேன், இந்த மூணு பேரோட கழுத்துலேயும் நான் வந்து தாலியை கட்டி விட்டுட்டேன். என்ன காரணம், என்னத்துக்கு என்ன காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தாலி கட்டாமல் இருந்தால், வெறும் கழுத்தோடு இருந்தால் அதுக்கு பேர் கள்ள உறவு. இந்த ஆன்மீக மண்ணில் திலகவதி புனிதவதி பிறந்த இந்த ஆன்மீக மண்ணில் ஒரு பெண்ணோட கழுத்தில் தாலி இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமி, மணியம்மை, வீரமணி, தீகா வீரமணி, அதாவது இப்போ ஓவியா பேசுனாங்களே, மேடை ஏறி ஓவியா பேசுனாங்களே, அந்த ஓவியாவோட குருநாதர் தீகா வீரமணிக்கு சேர்த்தே தாலியை கட்டி விட்டுட்டேன். அதுக்கு ரெக்கார்டு கூட போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது. காஞ்சிபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு விசாரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் ஆறா அல்லது ஏழாம் தெருவில் போயிட்டு விசாரிங்க. நான் தாலி கட்டினதோட எவிடன்ஸ் இருக்குது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது நாகம்மை மணியம்மை அப்படின்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமிக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது. இதில் முறைப்படி தாலி கட்டி திருமணம் செய்த மனைவி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாகம்மை. நாகம்மைக்கு எந்த இடத்துலையுமே சிலை கிடையாது, தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே சிலை கிடையாது. அதே போல் நாகம்மையை விட மணியம்மைக்கு தான் அதிக முக்கியத்துவம் தர்றாங்க இந்த திகவும் திமுகவும். அப்போ என்ன அர்த்தம்? முறைப்படி தாலி கட்டி திருமணம் செஞ்ச மனைவியை விட வப்பாட்டிங்களுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு இவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. அதே போல் மணியம்மை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஈவே ராமசாமிக்கு மட்டும் வப்பாட்டி இல்லைங்க, திக வீரமணிக்கும் சேர்த்து தான் வப்பாட்டி. திருப்பி சொல்கிறேன், மணியம்மை வந்து ஈவே ராமசாமிக்கு மட்டும் வப்பாட்டி கிடையாது, ஈ திக வீரமணிக்கும் சேர்த்து தான் வப்பாட்டி. எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. திக அலுவலகம் எங்கே இருக்குது? எக்மோரில் வெப்பேரியில் திக அலுவலகம் இருக்குது. அதாவது தினத்தந்தி ஆஃபீஸ்க்கு எதிர்க்க இருக்குது. திக அலுவலகம் எதிர்க்க மணியம்மையோட சிலை இருக்குது. திருப்பியும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், திக வீரமணியோட திக அலுவலகம் மற்றும் வேப்பேரி கமிஷனர் ஆஃபீஸ் தினத்தந்தி அலுவலகம் எதிரில், அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மணியம்மைக்கு ஒரு சிலை இருக்குது. என்ன காரணத்துக்காக திக வீரமணி அந்த இடத்துல தன்னுடைய கண் பார்வை படுற மாதிரி ஈவே ராமசாமியோட சிலையை வைக்காம மணியம்மையோட சிலையை வச்சிருக்காப்ல? அதாவது தன்னுடைய குருநாதர் யாரு? ஈவே ராமசாமி தான். அப்போ குருநாதரோட சிலையை வைக்காம தன்னுடைய கண் பார்வையில் படுற மாதிரி என்ன காரணத்துக்காக தீகா வை தீகா வீரமணி மணியம்மையோட சிலையை வச்சிருக்காப்ல அப்படின்னா, மணியம்மை ஈவே ராமசாமிக்கு மட்டும் வப்பாட்டி இல்லை, தனக்கும் சேர்த்து தான் வப்பாட்டி அப்படின்ற காரணத்துக்காக தான் மணியம்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தீகா வீரமணி தன்னுடைய கண் பார்வை படுற மாதிரி மணியம்மைக்கு எக்மோரில் சிலை வச்சிருக்காப்ல அப்படின்னு சொல்லி உண்மையான வப்பாட்டி மகன்கள் திக மற்றும் திமுக, உண்மையான வப்பாட்டி மகன்கள் திக மற்றும் திமுக. அதே போல் பாம்பையும் பாப்பானையும் மன்னிச்சுக்கங்க, பாம்பையும் தீகாவையும் பார்த்தா, திருப்பி சொல்கிறேன், பாம்பையும் தீகாக்காரனையும் பார்த்தா பாம்பை விட்டுட்டு தீகாக்காரனை அடியுங்க. பாம்பையும் தீகாவையும் பார்த்தா பாம்பை விட்டுட்டு தீகா திமுக காரனை அடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.